நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த புதிய மாசத்திலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த 11 மாசங்களை கிருபையாக கரம் பிடித்து பாதுகாத்து ஆசீர்வதித்து இதுவரைக்கும் நடத்தி வந்ததுக்காக நன்றி சொல்லுவோம். இனியும் நடத்த வல்லவராயிருக்கிறார் என்று கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த மாசத்தினுடைய வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் வெளிப்படுகிறார். ஆமென். 11 மாசங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி அமைக்கப் போகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக இந்த புதிய மாசத்துல, இந்த ஆண்டின் கடைசி மாசத்துல கூட உங்களை அவர் பலப்படுத்தி தேற்றி ஆசீர்வதித்து புது வருஷத்துக்கு ஆயத்தப்படுத்தி மேன்மையாக வைக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாசத்திலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்களை, குடும்பத்தை, உங்கள் வாழ்க்கையில இதுவரை காணப்பட்ட பலவீனம், இதுவரை காணப்பட்ட போராட்டங்கள், இவக்கு மத்தியில தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களை அவர் பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் வெளிப்படுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை விசுவாசத்திலே முதலாவது பலப்படுத்த விரும்புகிறார். 25 ஆண்டுகள் ஆபிரகாம் என்ற மனுஷனுடைய வாழ்க்கையில விசுவாசம் பலனடைந்து கொண்டே வந்தது. ஏறக்குறைய 100 வயது வருகிற காலத்திலே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை அவன் நம்பிக்கையோட விசுவாசித்தான். நம்புவதற்கு ஏதுவில்லாத நிலைமையிலும் அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற நிலைமையில, சூழ்நிலைகள், போராட்டத்திலே, கால தாமதங்கள், தடைகள் என்று தாண்டி வருகிற காலத்திலே உங்கள் விசுவாசம் பலனடையும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. உங்கள் விசுவாசத்திலே நீங்கள் பலனடைய பலனடைய கர்த்தர் காரியங்களை கைகூடி வரப்பண்ணுவார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும். இந்த புதிய மாசத்திலே உங்கள் விசுவாசத்தை தேவன் பலப்படுத்துவார். ஆமென் சொல்லலாமா? தாவீது வாழ்க்கையிலே தாவீதுக்கு விரோதமாய் வந்த பலத்த சத்துரு, இன்றைக்கு நமக்கும் எதிரான சத்துரு உண்டு. நம்மை விட பலவான்கள் உண்டு. நம்மை விட விரோதிக்கிற போராட்டக்காரர்கள் உண்டு. எந்த விதத்தில் நம்மை முன்னேற விடாதபடி செய்கிற சாத்தான் சத்துருடைய கூட்டம் உண்டு. நம்முடைய பலத்துக்கு மிஞ்சின பிரச்சனை, போராட்டங்கள், பலவீனங்கள் என்று எத்தனை வந்தாலும் வேதம் சொல்லுகிறது. சங்கீதத்தில் 18ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்திலே, என்னிலும் பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவின் கைக்கும் என்னை பகைக்கிறவருடைய கைக்கும் கர்த்தர் என்னை விடுவித்தார். ஹல்லேலூயா. இந்த மாதம் விடுவிக்கிற மாதம். இந்த மாதம் உங்களை விட பலத்திருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, உங்களை பலவீனப்படுத்துகிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். பிள்ளைகளை, குடும்பத்தை, உங்கள் காரியத்தை விடுவிக்க போகிறார். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தரை நம்பியிருங்கள், கர்த்தரையே முன்வைத்து ஓடுங்கள். அதோடு கூட ஜெப வாழ்க்கையில பலப்படுத்துவார். கெத்செமனேயில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். லூக்கா 22ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் கெத்செமனேயில ஜெபிக்கும் பொழுது தேவ தூதுவன் வந்து கர்த்தராக இயேசுவை பலப்படுத்துகிறான். காரணம் என்ன? ஆண்டவர் ஒரு ஜெயத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் கல்வாரியிலே. அந்த ஜெயத்துக்கு நேராய் ஒரு பலன் தேவைப்பட்டது இயேசு கிறிஸ்துவுக்கு. இன்றைக்கு கூட நீங்கள் குடும்பமாய் ஜெபிக்க ஆரம்பிங்கள். ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்க ஆரம்பிங்கள். ஊக்கமாய் ஜெபிக்க ஆரம்பிங்கள். 11 மாதம் இல்லாத ஒரு ஜெயத்தை இந்த மாதம் கட்டளையிடுவார். புதிய ஆண்டிலே கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த புது மாசத்துக்காய் ஸ்தோத்திரம். கடந்த 11 மாதங்களை கிருபாய் நடத்தினதற்காய் நன்றி சொல்லி இந்த 12வது மாதத்தை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள், இவருடைய வாழ்க்கை, இவருடைய காரியங்கள், இவருடைய ஊழியங்கள், வேலைகள், சம்பாத்தியங்கள் சகலத்தையும் பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்கிறேன். என்னுடைய போக்குவரத்தையும் பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்கிறேன். பாதுகாப்பு, பலன், சுகம், ஆரோக்கியம் பெருகட்டும். 11 மாசம் பட்ட வேதனை, கண்ணீர், துக்கம், பாடு, தடை, தாமதம் எல்லாம் நீங்கி போவதாக. பலவான்களா இருக்கிற சத்துருக்களை பலவீனப்படுத்தி உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் பலத்தால் இடைக்கட்டி சத்துருக்களை ஜெயிக்கிற பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இவருடைய ஜெப வாழ்க்கை, விசுவாசம் எல்லாம் பெருகட்டும். இவர்களுக்குள் இருக்கிற நம்பிக்கை பலனடையட்டும். கர்த்தர் செய்வார், கர்த்தர் பலன் தருவார், கர்த்தர் நிச்சயம் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை பெருகட்டும். ஆசீர்வதியும். எல்லாவற்றிலும் கல்வாரி சிலுவையில் ஜெயம் எடுத்த அந்த பலனை, அந்த வெற்றியின் வல்லமையை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாலிப பிள்ளைகளை கொடுத்து இந்த ஆண்டின் கடைசியில காத்திருந்து ஜெபிக்கிற ஆண்டவர் சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிற அத்தனை பலனை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வெற்றிக்கு நேராய் வழி நடத்துவீராக, ஜெயத்துக்கு நேராய் வழி நடத்துவீராக. புதிய ஆண்டுக்குள் போகும்போது பலத்தோடு வெற்றியோடு போக இந்த நாளிலிருந்து ஆயத்தப்படுத்தி ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வழிநடத்தும். எல்லா மகிமை கனம் துதி செலுத்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் இந்த மாசத்திலே கர்த்தர் பலப்படுத்துவார். அவரையே முன்வைத்து விசுவாசிப்போம். ஆமென்.